விரதத்தன்று செய்யக்கூடாதவை எவையெல்லாம் செய்தால் பல பிரச்சனைகளை நீங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தினர் சந்திப்பீர்கள் என்பதையும், என்னென்ன பிரச்சனையை சந்திப்பீர்கள் என்பதை அறிந்து கொள்வதுடன், சிவராத்திரி விரதம் இருந்தால் இருக்கும் முறை இருப்பதனால் ஏற்படும் நன்மைகள் என்னென்ன நன்மைகள் ஏற்படும், எப்படி இருக்க வேண்டும், சிவராத்திரி விரதத்தை பற்றி முழுமையாக அறிந்து கொள்வோம் இந்த பதிவை பார்ப்பதன் மூலம். சிவராத்திரி விரதம் என்பது சிவபெருமானை நினைத்து அனுஷ்டிக்கும் விரதம் ஆகும். இந்த விரதம் வருடத்தில் ஒரு முறை வரும். மாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தசி திதியில் வரும். இதுவே மகா சிவராத்திரி என்று அழைக்கப்படுகின்றது. சிவராத்திரி விரதத்தின் முக்கிய நோக்கம் சிவபெருமானின் அருளை பெறுவது ஆகும். பாவங்களிலிருந்து விடுவது, மோட்சத்தை அடைவது. சிவராத்திரியில் செய்ய வேண்டியவை செய்யக்கூடிய கூடாதவை எவைவை என்பதை பார்க்கலாம். சிவராத்திரியில் செய்ய வேண்டியவை என்ன? விரதம். அதாவது சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒருவேளை உணவு உண்டு சிவ சிந்தனையில் இருக்க வேண்டும். சிவராத்திரி அன்று முழுவதும் உண்ணாமல் உபவாசம் இருக்க வேண்டும். மறுநாள் காலை நீராடிய பின் உணவருந்தலாம். வழிபாடு அதிகாலையில் எழுந்து நீராடி சிவன் கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட வேண்டும். சிவராத்திரி அன்று வீட்டில் சிவலிங்கம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் செய்து வில்வமிலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை நினைத்து மந்திரங்கள் சொல்ல வேண்டும். சிவராத்திரி அன்று நான்கு ஜாமங்களும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் மற்றும் பூசை செய்ய வேண்டும். 4 ஜாம பூசைகள் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று சிவபெருமானை நினைத்து முழுவதும் கண் விழித்து கொண்டு சிவமந்திரம் சொல்லிக்கொண்டும் இருக்க வேண்டும். சுபபுராணம் அல்லது சுபநாமங்களை உச்சரிக்க வேண்டும். தானம் வணங்குதல், அதாவது சிவராத்திரி என்று ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்ய வேண்டும். செய்வது சிறந்த நன்மைகளை புண்ணியத்தை கொடுக்கும் உங்கள் வம்சத்துக்கு. சிவராத்திரி என்று தான தர்மம் செய்தீர்கள் என்றால் புண்ணியமாக இருக்கும். சிவ நாமங்களை உச்சரித்தல், ஓம் நமச்சிவாய போன்ற சிவநாமங்களை உச்சரிப்பது மிகவும் சிறந்தது. சிவ ஆலய தரிசனம், அன்றைய தினம் சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவனின் அருளை பெறுவது சிறந்தது. சிவராத்திரியில் செய்யக்கூடாதவை எவை என்பதை பார்க்கலாம். சிவராத்திரி அன்று மற்றும் நீங்கள் செய்யக்கூடிய கூடாதவை எவை என்று பார்ப்போம். உணவு, அதாவது அசைவம் சாப்பிடக்கூடாது சிவராத்திரி அன்று. விரதம் இருப்பவர்கள் அன்னதானத்தை தவிர்த்து பழங்கள் மற்றும் பால் போன்றவற்றை உண்ணலாம். தூக்கம் பகலில் தூங்கக்கூடாது. இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை வழிபட வேண்டும். தீய செய்களான மது அருந்தக்கூடாது. மற்றவர்களை பற்றி தவறாக பேசக்கூடாது. பொய் பேசக்கூடாது. கோபப்படக்கூடாது சிவராத்திரி அன்று. மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது சிவராத்திரி அன்று. தீய எண்ணங்களை மனதில் நினைக்கக்கூடாது சிவராத்திரி அன்று. ஆகவே சிவராத்திரி அன்று ஒருவருடனும் சண்டை போடாதீர்கள், கோபப்படாதீர்கள், பொய் சொல்லாதீர்கள். மாது மாமிசம் எதையும் தவிர்த்து கடவுளை நினைத்து கொண்டு எல்லாருடனும் அன்புடன் பழகிக்கொண்டு இருங்கள். அது சிவராத்திரி என்று மட்டுமல்லாமல் எல்லா நாளும் நீங்கள் மற்றவர்களுடன் நல்ல மாறி பழகுவது உங்களுக்கு நன்மைகளை தரும். தீய எண்ணங்களை மனதில் நினைக்கக்கூடாது. மற்றவை சிவராத்திரி அன்று கண் விழிக்க வேண்டும் என்பதற்காக தாயக்கட்டை ஆடுவதோ திரைப்படங்கள் பார்ப்பதோ தவறு. சிவபெருமானை வழிபடும் போது சிவப்பு நிற பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. சிவபெருமானுக்கு சங்கு வைத்து அபிஷேகம் செய்யக்கூடாது. சிவராத்திரி விரதம் மேற்கொள்வதன் மூலம் சிவபெருமானின் அருளை பெறலாம் மற்றும் வாழ்வில் அனைத்து நன்மைகளும் பெறலாம். என்னென்ன நன்மைகளை பெறலாம் என்பதையும் பார்க்கலாம். மகா சிவராத்திரி மாசி மாதம் தேய்புரை சதுர்த்தி அன்று வருவது. இதுவே மிக முக்கியமான சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி விரதத்தின் வழிபாடுகளின் முறைகள்: 4 கால பூஜைகள். சிவராத்திரி இரவில் 4 யாமங்களில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பூஜைகள் செய்ய வேண்டும். முதல் ஜாமத்தில் பஞ்சகவ்ய அபிஷேகம், பால், தயிர், நெய், கோமேதம், சாணம் செய்வது சிறப்பு ஆகும். இரண்டாவது ஜாமத்தில் பன்னீர் அபிஷேகம் செய்வது சிறப்பு. மூன்றாவது ஜாமத்தில் தேன் அபிஷேகம் செய்வது சிறப்பு ஆகும். நான்காவது ஜாமத்தில், அதாவது நீங்கள் வீட்டிலிருந்து லிங்கத்தை வைத்து செய்வதென்றால் இவ்வாறாக செய்யுங்கள். இல்லையாட்டே கோயிலில் சென்றீர்கள்னா கோயிலிருந்து கும்பிடலாம். மற்றவருடன் கதைத்து கொண்டு பொழுதுபோக்க கூடாது கோயிலிருந்து. நான்காம் ஜாமத்தில் சந்தன அபிஷேகம் செய்வது சிறப்பு. அபிஷேக பொருட்கள் சிவலிங்கத்துக்கு பால், தயிர், தேன், நெய், பன்னீர், சந்தனம், இளநீர், விபூதி போன்ற பொருட்களால் அபிஷேகம் செய்யலாம். அர்ச்சனை வில்வ இலை, பில்வம் இலை, தாமரை, செம்பருத்தி, அரளி போன்ற மலர்களால் சிவனை அர்ச்சிக்கலாம். சிவ மந்திரங்கள் ஓம் நமச்சிவாய, சிவபுராணம் போன்ற மந்திரங்களை உச்சரிக்கலாம் சிவபெருமானுக்கு. உங்களுக்கு சிவராத்திரி பிடிப்பதால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே இருக்கிற சப்போர்ட் பட்டனை இது வரைக்கும் கிளிக் பண்ணாங்கள் கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கில் ஓல் விலங்கின கிளிக் பண்ணால் தான் நான் போடுற வீடியோக்கள் அனைத்தும் வரும். இது vasiragi கைரேகையும் ஜோதிடம் Channel. இதில் புத்தாண்டு பலன், நட்சத்திரங்களின் பலன்கள், ராசிகளின் பலன்கள், கைரேகை கைரேகை குறியீடுகள் புள்ளிகள் அதிர்ஷ்டம் தருவை துரதிர்ஷ்டம் தருவை கோடீஸ்வர யோகங்கள் அரச வேலையா தனியார்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு எப்படி பலன் சொல்லாமோ அதை போல கைரேகை வச்சு பலன் உங்கள் கையில் இருக்கின்ற குறியீடுகளை வச்சு சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மாதராசி பலன் மற்றும் நட்சத்திரத்தின் வாழ்க்கை ரகசியம், 6 வருட புத்தாண்டு பலன், சனி பேச்சு பலன், குரு பேச்சு பலன் 12 ராசிக்கும் தனித்தனியாக போட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஏழரை சனி நடக்கிற ராசிகளுக்கு ஏழரை சனி முடிகிற வரைக்குமான 5 வருடம் 7 வருட பலன்கள் போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் பிளேலிஸ்டுக்குள்ளே இருக்குது. Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் channel YouTube channel. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். சிவராத்திரி விரதத்தின் பலன்களை பார்க்கலாம். வீடியோங்களை இருக்கிற சிவப்பு கலர் இருக்கிற Subscribe பட்டன் அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்கலாம் ஒன்று கிளிக் பண்ணிட்டு முழுமையாக பாருங்கள். பகிருங்கள், மற்றவரும் பயன்பட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிவராத்திரி என்பது ஒவ்வொரு வருடமும் வர்ற விரதம். ஆகவே இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். ஆகவே சிவராத்திரி பிடித்தால் நீங்கள் என்ன வரம் கேட்டு பிடிக்கிறீர்களோ அதை ஒழுங்கான முறையில் பிடித்தீர்கள் என்றால் உங்களுக்கு கிடைக்கும். தனித்திரு விழித்திரு என்று சொல்லுவேன் நான் சிவராத்திரி என்று. என்ன தனித்திருண்டா தனியே இருக்கணும் இல்லை, ஒருத்தரோடையும் பெரிதாக கதைக்காம தேவையில்லாத இதுகளை சொல்லாமல் சிவனையே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும். அதான் விரதம். சிவராத்திரி விரதத்தின் பலன்கள் மன அமைதி கிடைக்கும், பாவங்கள் நீங்கும், ஆசீர்வாதம் கிடைக்கும், வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும், மோட்சம் கிட்டும். சிவராத்திரி விரதத்தின் போது தவிர்க்க வேண்டியவைதான் அசைவ உணவுகள். மற்றும் நீங்கள் சிவராத்திரி விரதம் பிடிப்பதனால் என்ன வரம் கேட்டு பிடிக்கிறீர்களோ அது கிடைக்கும். ஆனால் சிவராத்திரி என்று பகல் முழுக்க முழிச்சு அடுத்த நாளும் இரவும் முழிக்கோணும். அதாவது முதல் நாள் சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரு நேரம் சாப்பிட்டு சிவராத்திரி என்று முழுமையாக சாப்பிடாம விட்டு விரதம் இருக்கலாம். அடுத்தது சிவராத்திரி அன்று பகலும் சிவராத்திரி இரவும் நித்திர கொள்ளாம இருக்கணும். அடுத்த நாள் வெள்ளன உபவாசம் முடிச்ச போல சாப்பிடலாம். அடுத்தது யாருடனும் எந்த பிரச்சனையும் வச்சுக்காம யாருடனும் கதைக்காம எந்த நேரமும் சிவ மந்திரத்தையோ இல்லாட்டி சிவனின் தேவாரங்களையோ படித்து கொண்டு இருப்பது உங்களுக்கு நீங்கள் எந்த இதை நினைத்து ஒரு வரம் கேட்டு இருக்கலாம், அந்த வரம் உங்களுக்கு கிடைக்கும்.